கரூர் கூட்ட நெரிசல் உயிரிழப்பு சம்பவம் குறித்து விசாரிக்க வடக்கு மண்டல ஐ ஜி அஸ்ரா கார்க் தலைமையில் சிறப்பு புலனாய்வு குழுவை நியமித்து சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவிட்டுள்ளது. இது தொடர்பான வழக்கு இன்று விசாரணைக்கு வந்தபோது சிபிஐ விசாரணை கோரிய மனுக்களை நீதிபதிகள் தள்ளுபடி செய்தனர். இந்த சம்பவம் குறித்து விசாரணை நடைபெற்ற நிலையில் அதனை அரசியலாக்கக்கூடாது என்றும் கூட்ட நெரிசலில் சிக்கி பலியானவர்களின் குடும்பத்தினரை நினைத்து பார்க்க வேண்டும் என்றும் நீதிபதிகள் அறிவுறுத்தினர். மேலும் பொதுக்கூட்டங்களில் குடிநீர், கழிப்பறை வசதி போன்றவற்றை நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் செய்து தருவது அவசியம் என்றும் நீதிபதிகள் கூறினர். மேலும் இந்த விவகாரம் குறித்து விசாரிக்க அஸ்ரா கார்க் தலைமையில் சிறப்பு புலனாய்வு குழுவையும் நியமித்து நீதிபதிகள் உத்தரவிட்டனர். தவெக பொதுச் செயலாளர் ஆனந்தின் முன்ஜாமீன் மனு மீதான தீர்ப்பை ஒத்திவைத்த நீதிபதிகள் அக்கட்சியின் நிர்வாகி ஆதவ் அர்ஜுனா சமூக வலைதள பதிவில் வெளியிட்ட சர்ச்சைக்குரிய பதிவு மீது நடவடிக்கை எடுக்கவும் உத்தரவிட்டனர்.